ஆரி நடிக்கும் nagesh thiraiyarangam. nedunchalai, மாயா போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்தவர் ஆரி. இவர் இப்போது மானே தேனே பேயே, கடைசி எண் 6 ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். அடுத்து அறிமுக இயக்குனர் முகமது இசாக் என்பவர் இயக்கும் nagesh thiraiyarangam என்கிற படத்திலும் நடிக்க இருக்கிறார். சென்னை பாண்டி பஜாரில் இயக்கி வந்த nagesh thiraiyarangam 2008-ஆம் ஆண்டு திருமண மண்டபமாக மாற்றப்பட்டு விட்டது. இதுபோன்று பல திரையரங்கங்கள் வணிக வளாகங்களாகவும் திருமண மண்டபங்களாகவும் மாற்றியுள்ள நிலையில் நாகேஷ் திரையரங்கத்தை பின்னணியாக வைத்து இப்படம் இயக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இப்படத்தில் ஆரி ரியல் எஸ்டேட் ஏஜென்டாக நடிக்க, அவரது அம்மாவாக Bhanupriya நடிக்கிறார்.